வணக்கம் நேயர்களே. நேயர்கள் அனைவரும் நீடூழி வாழ்க நிம்மதியுடன். சிலையும் நீயே சிற்பியும் நீயே. அத்தியாயம் நாலு. சிந்திக்க சில மணித்துளிகள். என் வாழ்க்கையில் பெரிய வெற்றி பொறுமையாக நீண்ட நேரம் சிந்திக்கும் ஆற்றலை பெற்றதுதான் என்கிறார் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன். இதிலிருந்தே சிந்திக்கும் ஆற்றல் வாழ்க்கையில் மகத்தான வெற்றிகளை தரவல்லது என்று புரிகிறதல்லவா? உங்களுக்கு வாழ்க்கையில் ஏதாவது சாதித்தாக வேண்டும் என்று தணியாத தாகம் இருக்கிறதா? மற்றவர் மத்தியில் சாமானியராக வாழாமல் சாதனைகள் பல புரிந்து சரித்திர நாயகராக இடம்பெற வேண்டும் என்கிற கொள்கை இருக்கிறதா? அப்படியானால் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன? தினமும் குறைந்தது இருபது நிமிடங்களாவது சிந்திக்க ஒதுக்க வேண்டும். அதாவது உங்களுக்காக, உங்கள் முன்னேற்றத்திற்காக, உங்களை பற்றி, உங்களை பற்றி மட்டுமே, உங்கள் வெற்றியை பற்றி மட்டுமே சிந்திக்க சில மணித்துளிகளை ஒதுக்க வேண்டும். யோசித்து பாருங்கள். இதுவரை உங்களை பற்றி நீங்கள் சிந்தித்ததுண்டா? சிந்தித்திருப்பீர்கள். ஓரிரு மணித்துளிகள் போகிற போக்கில் பல சிந்தனைகளுக்கு நடுவில் இப்படி நம்மளும் வந்திருக்கலாம், பரவாயில்ல பார்க்கலாம், இப்படி ஏதோ மேம்போக்காக உங்களை பற்றி சிந்தித்திருப்பீர்கள். ஆழமாக நாம் செய்ய வேண்டியது என்ன? நம் குறிக்கோள் என்ன? அதற்கு இப்போது நாம் செய்து கொண்டிருக்க பணிகள் சரிதானா? இவ்வாறு செய்து கொண்டிருந்தால் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் நம் இலக்கை வெற்றி பாதையில் பயணம் செய்து அடைந்துவிட முடியுமா என்றெல்லாம் நம்மை பற்றி சிந்தித்திருக்கிறோமா என்று உங்களை நீங்களே கேட்டு பார்த்தால் இல்லை என்பதுதான் பலரது பதிலாக இருக்கும். எனவே இன்றிலிருந்தாவது சிந்திக்க சில மணித்துளிகளை ஒதுக்குங்கள். மேல்நாட்டு பணக்காரர் நம்ஃபீல்டு பிரபு தினமும் பத்து நிமிடங்கள் சிந்திப்பதன் மூலம் பத்து புது துறைகள் புலப்படும். பத்தில் ஒன்பதாவது பின்பற்றக்கூடியதாய் இருக்கும். அந்த ஒன்பதிலும் ஒன்றையாவது பின்பற்றினால் கூட போதும், நீங்கள் வாழ்வில் முன்னேறி சாதனையாளர் பட்டியலில் இடம்பெற்று விடலாம் என்கிறார்.
பூமியில் ஒரு விதை விழுந்து மரமாகிறது என்றால், அதாவது ஒரு ஆரோக்கியமான விதை ஒரு பக்குவப்பட்ட மண்ணில் விழுந்து குறிப்பிட்ட சீதோஷ்ண நிலையில் முளைவிட்டு வளர்ந்து மரமாகிறது அல்லவா? அதே போல்தான் நீங்களும் பிற்காலத்தில் சாதனை மரமாகி பல வெற்றி கனிகளை பறிக்க ஆசைப்படுகிறீர்களா? அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்ன? ஒரு ஆரோக்கியமான எண்ணெய் எண்ண விதையை ஒரு குறிப்பிட்ட பக்குவப்பட்ட தெளிவான மனநிலையில் வித்திட வேண்டும். அந்த ஆரோக்கியமான எண்ண விதை உருவாவதற்கு நம்மை பற்றி சிந்திக்க வேண்டியது அவசியம். நல்ல சிந்தனை நல்ல எண்ண விதையை உருவாக்கும். சரி, சிந்திப்பதென்றால் எவ்வாறு சிந்திப்பது? உங்களிடமுள்ள திறமை என்ன? அது வெளிப்படையாகவும் தெரியலாம், மற்றவர்களுக்கோ ஏன் உங்களுக்கோ கூட தெரியாமல் ஒளிந்து கொண்டு இருக்கலாம். உங்களிடம் ஒளிந்து கொண்டுள்ள திறமையை தேடி கண்டுபிடியுங்கள். திறமையை வெளிக்கொண்டு வர வாய்ப்பு வசதிகள் நம்மிடம் உள்ளதா? குடும்பத்தில் ஒத்துழைப்பு கிடைக்குமா? நண்பர்கள் உதவி கிடைக்குமா? நேரம் ஒதுக்க முடியுமா? இவ்வாறெல்லாம் சிந்தித்து நான் சிறந்த எழுத்தாளனாவேன், நான் சிறந்த மருத்துவராவேன், சிறந்த ஓவியராவேன், சிறந்த விளையாட்டு வீரனாவேன், சிறந்த விஞ்ஞானியாவேன். இப்படி அவரவருக்கு தகுந்த எண்ண விதைகளை முதலில் தேர்ந்தெடுத்து மனதில் விதைக்க தெரிந்து கொள்ள வேண்டும். அலை அலையாக உள்ள கலங்கலான குளத்தில் முகம் பார்க்க முடியாது அல்லவா? அதே போல்தான் நம் அலைபாயும் கலங்கலான மனதில் நாம் சாதனை முகத்தை பார்க்க முடியாது. மனம் கலங்கலாக அலைபாயாமல் இருக்க ஒரு தெளிந்த நீரோடை போல ஆக ஒரு இடத்தில் அமைதியாக அமர்ந்து சிந்திக்க தொடங்க வேண்டும். சிந்திக்க சிந்திக்க மனம் தெளிவு பெறும். சரி, சிந்திக்க ஆரம்பித்து விட்டீர்கள் அல்லவா? இப்போது சிலவற்றை மனதில் கொள்ளுங்கள். சிந்திக்கும் போது உங்களுக்கு தேவை தனிமையான இடம். சிந்திக்கும் நேரம் தனிமையை நாடி சென்று விடுங்கள். வீட்டினுள், ஹாலில், அனைவர் மத்தியிலும் உட்கார்ந்து உங்களால் ஒரு நொடி கூட சிந்திக்க முடியாது. சிந்திக்க தனித்திருத்தல் அவசியம். தனித்திருக்கும் போதுதான் மனம் நல்ல விழிப்புணர்ச்சி பெறுகிறது. நம் சிந்தனை தன்னம்பிக்கையை வளர்க்கும் விதமாக இருக்க வேண்டும். தன்னம்பிக்கை மனதில் தன்னம்பிக்கை மனதில் வேறு ஊன்றினாலே போதும், தைரியம் தன்னால் வர ஆரம்பிக்கும். தைரியம் வர வர அனைத்து வெற்றிகளும் வர ஆரம்பிக்கும் அல்லவா?
சிந்திக்கும்போது நாம் எந்த நிலையை அடைய விரும்புகிறோமோ அந்த நிலையை அடைந்துவிட்ட, வெற்றியை எட்டிவிட்ட மனிதனாக, புகழ்பெற்ற நாயகனாக, அதனால் மன மகிழ்ச்சியும் நிம்மதியும் அடைந்து திருப்தியுடன் வாழும் வாழ்வை அடைந்துவிட்ட மாதிரியாக நம்மை நாமே கற்பனை செய்து பார்க்கலாம். சிந்திக்கும்போது ஒருபோதும் நெகட்டிவ் எண்ணம் தலை தூக்காதவாறு பார்த்து கொள்ள வேண்டும். அழிந்து விடுவோம் என்று நினைப்பவருக்கு வெற்றி கனி எட்டாக்கனிதான். நெகட்டிவ் எண்ணம் தலை தூக்கினால் உடனே இல்லை இல்லை நிச்சயம் வெற்றி பெறுவேன் என்று நம் எண்ணங்களை பாசிட்டிவாக திருப்பிவிட தெரிந்து கொள்ள வேண்டும். சிந்திக்கும்போது நாம் தோற்றுவிட்ட தருணங்கள், நம்மை பார்த்து எள்ளி நகையாடிய விஷமிகள், வருத்தப்பட்டு தலை குனிந்த நேரங்கள், இவற்றையெல்லாம் நினைத்து பார்க்கவே கூடாது. ஏனெனில் இறந்த காலம் என்றுமே இறந்துவிட்ட காலம்தான், அது திரும்ப வரப்போவதில்லை. நம் சிந்தனையின் போது நம் வெற்றிக்காக அன்றன்று நடந்த செயல்கள், அன்றன்று சந்தித்த நபர்கள், அன்றன்று நடந்த உரையாடல்கள், இவற்றை பற்றியெல்லாம் சிந்திக்க வேண்டும். சிந்திக்கும் போதுதான் நம் செயல்களை மேம்படுத்தி கொள்ளும் திட்டம் உருவாகும். அந்த மாதிரியான உருவான திட்டங்களை நடைமுறைப்படுத்தி கொண்டே வரலாம். எனவே இன்றிலிருந்தே சிந்திக்க ஆரம்பிங்கள். இன்றைய சிந்தனை தான் பிற்காலத்தில் உங்கள் வாழ்க்கை பாதையையே நிர்ணயிக்கிறது. சிறுவன் எண்ணுகிறான், இளைஞன் முயற்சிக்கிறான், மனிதன் அதை அடைகிறான் என்கிறார் அறிஞர் கார்லைல். சிந்தனையால் சாதனை சிகரத்தை தொட்ட சிலரை நினைவு கூறுவோமா? பூகோள உலகில் கொலம்பஸ் மனதில் விழுந்த சின்ன எண்ண விதைதான் அமெரிக்கா எனும் புதிய உலகை கண்டறிந்த முன்னோடி எனும் சிறப்பை அவருக்கு பெற்று தந்தது. சரித்திர உலகில் சித்தார்த்தர் எனும் மன்னனின் மனதில் தோன்றிய எண்ண விதைதான் பிற்காலத்தில் பௌத்த மதம் எனும் அமைப்பையே ஏற்படுத்தியது. அறிவியல் உலகில் ஜார்ஜ் ஸ்டீவன்சன் மனதில் விழுந்த எண்ண விதைதான் ரயில் இன்ஜினை கண்டுபிடித்த விஞ்ஞானி என்ற சிறப்பை அவருக்கு பெற்றுத்தந்தது. இலக்கிய உலகில் ஹோட்டல் சமையலறையில் எடுபிடியாளனாக இருந்த ஹெரால்ட் ராபின்சன் மனதில் தோன்றிய சிந்தனை பிற்காலத்தில் ஐம்பது ஆண்டுகளாக எழுத்துலக முடிசூடா மன்னனாக சாதனை புரிய காரணமாக இருந்தது. சமுதாய உலகில் மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தியின் மனதில் விதைந்த அஹிம்சை எனும் எண்ண விதைதான் மகாத்மா எனும் சிறப்பை அவருக்கு பெற்றுத்தந்தது. ஒபராய் பற்றி அறியாதவர்கள் இருக்க முடியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி ஒரு ஓட்டை குடிசையில் ஓர் எளிமையான நிலையிலிருந்த தாய்க்கு பிறந்தவர்தான் ஒபராய். ஆனால் இன்று சர்வதேச அளவு வசதிமிக்க ஹோட்டல் என பெயர் பெற்றது ஒபராய் ஹோட்டல் தான். தன் வாழ்க்கையை வெறும் இருபத்தைந்து ரூபாயில் மட்டுமே ஆரம்பித்தார். எதையும் பெரிது பெரிதாகவே சிந்திப்பேன், மிகப்பெரிய சாதனை ஒன்றிலேயே மனதை மூழ்கடிப்பேன் என்று சொல்லும் இவருக்கு இன்று பதினோரு நாடுகளில் முப்பத்தோரு பிரம்மாண்டமான ஹோட்டல்கள் இருக்கின்றன. கோடிக்கணக்கில் சொத்து மதிப்பு குவிந்து கிடக்கிறது. தன் வளர்ச்சி பற்றி சிந்திக்க நேரம் ஒதுக்காமல் இருந்திருந்தால் ஒபராய் இன்று இந்த மாபெரும் வெற்றியை கண்டுபிடிக்க முடியுமா? சிந்தனையில் செல்வத்தை தேடு. சிந்தனையிலேயே நீ பணத்தை பார்க்காவிட்டால் நீ உன் நிஜ வாழ்க்கையில் அந்த பணத்தை பார்க்க முடியாமலேயே போய்விடும் என்கிறார் எமர்சன். எனவே இன்றிலிருந்தே சிந்திக்க சில மணித்துளிகளை ஒதுக்குங்கள். சிந்திக்க சிந்திக்க வாழ்க்கையில் உன்னதமான சில சந்தோஷமான தருணங்களை நிச்சயம் சந்திப்பீர்கள். இது உறுதி. இது சிலையும் நீயே சிற்பியும் நீயே நாலாவது அத்தியாயம். அடுத்த ஞாயிற்றுக்கிழமை ஐந்தாவது அத்தியாயம் பற்றி பார்க்கலாம். இது தினத்தந்தியில் இந்த தொடர் எழுத சொல்கிறப்ப நான் ரொம்ப உற்சாகமாக எழுதினேன். காரணம் என்னன்னா, இன்றைய இளைய சமுதாயத்தினருக்கு இந்த செய்திகள்லாம் போய் சேரணும். நம்மளால் சில இளைஞர்கள் வந்து கொஞ்சம் அவங்க வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வரணும். அதாவது என்ன தானம் வேணாலும் பண்ணலாம், அறிவு தானம் வந்து ரொம்ப சிறந்தது. அது நம்மளால் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு அப்படின்னு ரொம்ப ரெஃபர் பண்ணி ரொம்ப ஆழமாக எழுதின இந்த கட்டுரை. இந்த கட்டுரைகள்லாம் வந்து நல்ல ஒரு மாபெரும் வெற்றியை பெற்றது. அதுக்கப்புறம் சிலையும் நீயே சிற்பியும் நீயேன்னு புக்காக உருவாச்சு. இப்போ வந்து நம்ம யூடியூப் சேனலில் இதை பகிர்ந்துக்கிட்டு இருக்கேன். நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்ச அளவு என்ற இளைஞர்களுக்கு, வாழ்க்கையில் முன்னேற துடிக்கிறவங்களுக்கு இந்த தொடரை வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். என்ன அதாவது நீங்கள் அவங்களோட வெற்றியில் நீங்களும் ஒரு சின்ன பங்கு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம சமுதாயத்தில் அக்கறை கொண்டிருந்தோம்னா ஆண்டவன் நம்ம நம்ம மேலே அக்கறை கொண்டு நம்மளை அவர் கவனிச்சுக்குவார். All the best. வாழ்த்துக்கள்.